ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக, மணிக்கணக்காக ஆனாலும் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக வாயில் வச்சதுமே கரையிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க. அடுப்பை நல்லா குறைவான தீயில் வச்சுட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொழுக்கட்டை மாவாக இருந்தாலும் இடியாப்ப மாவாக இருந்தாலும் எந்த மாவாக இருந்தாலும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை நல்லா குறைவான தீயில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து இது நிறம் மாறாமல் இருக்கணுங்க. லைட்டாக நீங்கள் வந்து அந்த வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தெடுத்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை வந்து ஹார்ட் ஆகாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தெடுத்தாச்சு. அடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை வந்து தனியாக எடுத்து வச்சுடுங்க. அதே கடாயை தண்ணியில் லைட்டாக கழுவி எடுத்திருக்கேங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் எடுத்திருக்கேங்க. நான் வந்து மிக்சியில் போட்டு ஒரு 1/4 மூடி தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இது கூடவே நான் வந்து ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் துருவிய தேங்காவும் சேர்த்துக்கலாம், அல்லது நீங்கள் வந்து தேங்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அது போல் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். துருவிய தேங்காய் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைவான தீயிலே வச்சுட்டு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு இதிலிருந்து நல்ல வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க. 1லேருந்து 2 நிமிஷம் மட்டும் வறுத்தெடுத்தால் போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் தனியாக நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே கடாயை நான் வந்து லைட்டாக தண்ணியில் கழுவி எடுத்திருக்கேங்க. இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பொடிச்ச வெல்லம் தான் சேர்த்துருக்கேங்க. உங்கள் வீட்டில் வந்து முழு வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா அதை நல்லா தட்டி ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போது அடுத்ததாக இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். 3/4 கப் வெல்லத்துக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. ஒரு கப் அரிசி மாவு, 3/4 கப் வெல்லம், 1.5 கப் அளவுக்கு தண்ணி. இதுதான் கரெக்டான அளவுங்க. எந்த கப்பில் நீங்கள் அரிசி மாவும் வெல்லமும் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் 1.5 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போது அடுத்ததாக அடுப்பை நல்லா குறைவான தீயிலே வச்சுட்டு இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து சீக்கிரமாகவே நல்லா கரைஞ்சி வந்துடும். நீங்கள் வந்து முழு வெல்லத்தை தட்டி எடுத்து சேர்த்துருக்கீங்க அப்படின்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒருக்கா நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து தூசி இல்லை, அதனால நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணலைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக இதில் அரை மணி நேரத்துக்கு ஊற வச்ச பாசிப்பருப்பு இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. பாசிப்பருப்பு வந்து நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இது வந்து சேர்க்காமலும் செய்யலாங்க. பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது நமக்கு அந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு வருது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைவான தீயிலேயே வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்த அரிசி மாவை சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு வந்து ஃபஸ்ட்டே அப்படியே கொட்டிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்து இது போல் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கங்க. கெட்டிகள் எதுவும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை குறைவான தீயிலேயே வச்சுட்டு கலந்து விட்டுக்கங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க, கெட்டிகள் இல்லாமல் அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே அளவுகளோட நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை வந்து 10 மணி நேரம் ஆனால் கூட நமக்கு நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரையிற அளவுக்கு இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இப்போ பாருங்கள், நம்ம கெட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து இது போல் நல்லா திக்கானதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம நெய்யில் வறுத்து எடுத்த துருவிய தேங்காவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நம்ம வந்து இது போல் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு வர்ற வரைக்கும் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இந்த மாவு கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுக்கக்கூடாதுங்க. லைட்டாக நீங்கள் வந்து இது போல் நீங்கள் பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா போதும். எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைகிறது போல் லைட்டாக நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இது போல் நல்லா உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கையில் லைட்டாக நெய் தடவிட்டு இந்த மாவில் வந்து கொஞ்சமாக எடுத்து விரலால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒருக்கா நல்லா அழுத்தம் கொடுத்து இது போல் நீங்கள் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா கொழுக்கட்டை ஷேப்புக்கு சூப்பராக வந்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன். இட்லி பாத்திரம் அல்லது ஸ்டீம் பண்ணுற பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் கூட சேர்த்து நீங்கள் வேக வச்சுக்கலாம். இது போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது போல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து ஷேப் கிடச்சிருங்க. எல்லாத்தையும் இது போல் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஷேப் பண்ணலாம். அல்லது நம்ம வந்து இது போல் ரவுண்டாக உருட்டி எடுத்து கூட வேக வச்சு சாப்பிடலாங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் இது மட்டும் நான் வந்து இது போல் ரவுண்டாக உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து வேக வச்சிடலாங்க. இட்லி பாத்திரத்தில் உள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை நல்லா குறைவான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து இட்லி பிளேட்டை மேலே வச்சிடலாங்க. பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு கொழுக்கட்டை கிடச்சிருக்குங்க ஒரு கப் அரிசி மாவுக்கு. இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை நல்லா குறைவான தீயிலே வச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாங்க. 10 நிமிஷத்துக்கு மேலே வந்து வேக வைக்கக்கூடாதுங்க. ரொம்ப நேரம் வேக வச்சோன்னா கொழுக்கட்டை வந்து ஹார்ட் ஆயிரும். 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே அளவுகளோடு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாயில் வச்சதுமே கரையிற அளவுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.